அனைவருக்கும் இனிய அன்பான மாலை வணக்கம். புழுதி பதிப்பகத்தின் எஸ்கே சுகுணான்னு தான் நாங்கள் சொல்லுவோம். அன்பான எஸ்கே சுகுணா அவர்களின் நீர் நிலா புத்தக வெளியீட்டு விழா. இவ்விழாவிற்கு வருகை தந்திருக்கக்கூடிய அனைத்து சீதாலட்சுமி ராமசாமி இங்க பார்க்கும் போதே தெரியுது, அன்பான உள்ளங்கள், அதை கடந்து வந்திருக்கக்கூடிய அன்பர்கள் அனைவருக்கும் முதற்கண் எனது வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். எஸ்கே சுகுணா அப்படின்னாலே அமைதி. நீங்க நல்லா கவனிச்சு பாருங்க, சிறந்த சிறந்த படைப்பு ஆளுமை மிக்க யாருமே நிறைய பேச மாட்டாங்க. எப்பொழுதுமே சக தோழி, ஒத்த வயதுடைய, நாங்க ஒரே சமயத்துல எஸ்ஆர்சியில ஜாயின் பண்ணோம். நாங்க எல்லாம் ரொம்ப பேசுவோம். நீங்க உங்களுக்கு தெரியும், இலக்கியம் படிச்சவங்க வாயை மூட மாட்டாங்க, எப்ப பார்த்தாலும் எதையாவது பேசிட்டே இருப்பாங்க. தமிழ் அப்படிங்கிறது உயிர், உயிர் மூச்சு. அது தமிழ் படித்தவர்களுக்கு மட்டும் சொந்தம் அல்ல, அனைவருக்கும் சொந்தமானது அப்படின்னு மெய்ப்பிச்சிருக்காங்க எஸ்கே சுகுணா. நான் நிறைய விஷயங்களை நான் எஸ்கே சுகுணாட்ட கத்துட்டு இருக்கேன். நிறைய பேசும்போது 10 பேர் பேசுற இடத்துல அமைதியா கிரகிப்பாங்க யாரு என்ன பேசுறாங்க அப்படிங்கிறது. ஒரு சிறந்த ஆளுமை. ஒரு புத்தகத்தை வெளியிடுறது எழுதிங்கிறது வாழ்க்கையில மிக சிரமமான ஒன்று. குறிப்பா ஆண்கள் கோவித்துக் கொள்ளக்கூடாது, பெண்களுக்கு மிகவும் சிரமம். ஏன்னா நாங்க 2 இடத்துலயும் பேலன்ஸ் பண்ணணும். இங்க விட்டாலும் இங்க பிரச்சனை, நீ எல்லாம் நல்ல அம்மாவே இல்லம்மா அப்படின்னு சொல்லுவாங்க பிள்ளைங்க. இங்க போனா இங்க நிறைய நீங்க வேலை செய்யலாமே அப்படின்னு. இந்த 2 இடங்களையும் சமமாக நோக்கும் பண்பு. அதனாலதான் பெண்ணை பராசக்தின்னு சொல்றோம், சக்தியின் சொரூபம்னு சொல்றோம். இத்தனை படைப்புகளையும் தன்னிடத்தில் உள்ளடக்கி கொண்டிருக்கிறவளை ஒரு சின்ன வட்டத்துக்குள்ள இந்த செல்போன் சுருக்கிருச்சு. மிக பரந்துபட்ட உலகம் இருக்கு நம்மளை சுத்தி. நீங்க உங்களை வளர்த்துக்கணும் அப்படின்னா நிறைய புத்தகங்களை படிங்க. இப்ப நாங்கெல்லாம் படிக்க கூடாதுன்னு சொன்ன காலத்துல சண்டை போட்டு அழுத படிச்சோம். நிறைய புத்தகங்களை படிங்க, வாசிப்பு திறன் இருக்கணும். அதெல்லாம் இருந்தாதான் வாழ்க்கையில போராடி ஜெயிக்கலாம். அதுக்கு ஒரு சிறந்த உதாரணம் தான் எஸ்கே சுகுணா. நான் நிறைய இடங்கள்ல கல்லூரியில பேசும்போது நம்ம 10 வார்த்தை பேசினா மௌனத்தோட ஒரு சிரிப்பு கலந்து ஒரு புன்னகைப்பாங்க. அதுல 1000 அர்த்தம் இருக்கும். நிறைய வாழ்க்கையில ஒரு பெண்ணுக்கு இருக்கக்கூடிய போராட்டங்கள் உங்களுக்கு தெரியும். அம்மா வந்து பக்க துணை. நான் அவங்க வீட்டுக்குள்ள போகிறப்ப முதல்ல அம்மாவை தான் பார்த்தேன். அந்த ஒரு பெண் ஒரு பெண்ணாக இருந்து தன்னுடைய சுக துக்கங்களை எல்லாம் கடந்து தன் பெண் நல்லா இருக்கணும்னு நினைக்கிறது ஒரே ஒரு ஜீவன் இந்த உலகத்துல இருக்குன்னா தாய் மட்டும்தான்.
அந்த இடத்த அவங்க நிரப்பி இருக்காங்க. இன்னைக்கு வாழ்க்கையில எல்லா நலமும், ஏன்னா இலக்கியம் எல்லாரும் பேசிட்டாங்க. எஸ்கே சுகுணா வந்து வாழ்க்கையில இன்னும் மென்மேலும் அவங்க குழந்தைங்க நல்ல உயர்வான இடத்துல வரணும், இன்னும் நிறைய புத்தகங்கள் அவங்க வெளியிடணும், வாழ்க்கையில அவங்களாலையும் ஜெயிக்க முடியும்னு நிரூபிச்சிருக்கிறாங்க. இவங்க வாழ்க்கையில நாம எல்லாம் உதாரணமா எடுத்துக்கணும். ஒரு சின்ன சிறு தோல்வி வந்தா கூட நம்ம அதனால தாங்கிக்க முடியும். ஆனா இந்த மாதிரி வாழ்க்கையில எல்லாராலையும் ஜெயிக்க முடியும்னு மெய்ப்பிச்சு காட்டியிருக்கிறாங்க. அதுக்கு நான் கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடிதான் புத்தகத்தை வாங்கி சும்மா லைட்டா புரட்டி பார்த்தேன். அப்ப வந்து மேடம் சொல்லும் பொழுது அந்த மூன்றை மட்டும் படிக்காதீங்க, எப்பொழுதுமே எதை செய்யாதீங்கன்னு சொல்றாங்களோ அதுதான் நம்ம செய்வோம். ஏன்னா மூளை அப்பதான் ரொம்ப குறு குறு குருன்னு வேலை செய்யும். இதை இவங்க ஏதோ படிக்க வேணாம்னு சொல்றாங்களே, உண்மையிலே நான் அதை பார்த்து அதிர்ந்து போனேன். ஏன்னா வாழ்க்கையில உழன்று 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 போராடி போராடி ஒரு கட்டத்துக்கு மேல நம்மளால ஜெயிக்க முடியாதா அப்படின்னு நம்மளே, நானும் நிறைய இடங்கள்ல அந்த மாதிரி சோர்வு அடைஞ்சிருக்கிறேன். சோர்வு அடையும் பொழுது நம்மளை அறியாமையே சின்ன குழந்தையா இருந்தாலும் பெரியவங்களா இருந்தாலும் அவங்கள பாக்குறப்ப அவங்கள்ட்ட இருக்கக்கூடிய நல்ல விஷயத்த நம்ம அப்படியே எடுத்துக்கிறோம். வாழ்க்கை நமக்கு எதையோ ஒண்ணு சொல்லி கொடுக்குது, நம்ம எதையோ ஒண்ணு கத்துக்கணும்னு நினைக்கிறோம். அதனால நம்ம சுத்தி இருக்க எல்லாத்தையும் கவனிக்கணும். அன்போட அரவணைங்க, இயற்கையை வழிபடுங்க, அன்புள்ளத்தோட. ஏன்னா நம்ம அவங்க சொன்ன மாதிரி சொல்லக்கூடாதுன்னாங்க,
எல்லாரும் படிக்கணும் மேம். புத்தகம் வாங்கணும், வாங்கிதான்.
எல்லாரும் படிக்கட்டும். ஆமா, அது சொல்ல வேண்டாம். எல்லாரும் புத்தகத்தை வாங்கி படிங்க. வாழ்க்கையில நீங்க ஈஸியா ஜெயிக்கணும்னா இந்த நீர்நிலா புத்தகத்தை கவிதை தொகுப்பை வாங்கி உங்களுடைய கையில வச்சுக்கங்க. எப்பெல்லாம் மனச்சோர்வு ஏற்படுதோ அப்பெல்லாம் புத்தகங்களை படிங்க, புத்தகங்களை வாசிங்க. வாழ்க்கையில நீங்க மென்மேலும் உயர்ந்துட்டே போகலாம். என்னுடைய தோழி எஸ்கே சுகுணா அவர்களுக்கு என்னுடைய வாழ்த்தை தெரிவித்துக் கொண்டு விடைபெறுகின்றேன். நன்றி, வணக்கம்.